சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீக்கப்பட்டார் என்று எடப்பாடி கூறினாலும், நிச்சயமாக அதிமுகவின் தொண்டர்கள் மத்தியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான் ஒருங்கிணைப்பாளர் என்ற பெயர் தற்பொழுது வரை நிலைத்து நிற்கிறது. காரணம், எடப்பாடியால் எந்த ஒரு தேர்தலிலும் வெற்றி அடைய முடியவில்லை. மாறாக தேர்தல் பிரச்சாரங்களையும் செய்ய முடியவில்லை. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயம், மக்களையும் தொண்டர்களையும் சந்திப்பதற்கு பயம் என்ற காரணத்தினால்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறார். பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டால் நிச்சயம் வெற்றி அடைந்து விடலாம் என்று எடப்பாடியும் மாஜி அமைச்சர்களும் தான் நினைக்கிறார்கள். ஆனால் தொண்டர்கள் கூறுவது ஒன்றே ஒன்றுதான், அதிமுகவின் தொண்டர்கள் இணையாத வரை ஒருபோதும் வெற்றியடைவது கடினம் என்பதை மறந்துவிடாதீர்கள் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமல்ல முன்னாள் அமைச்சர்களுக்கும் தெரியப்படுத்தும் விதமாக நேற்று இணையதளங்கள் முழுவதுமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக குரல்கள் எழுப்பி வருகிறது. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர். ஏன் அப்பொழுது எடப்பாடி கட்சியில் கிடையாதா? அவரை ஏன் ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக தேர்வு செய்யவில்லை? மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உண்மையானவர், பதவிக்கு ஆசைப்படாதவர். அவர் கூறுவது ஒன்றே ஒன்றுதான், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது பதவியான பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கக்கூடாது, அவருக்கு அந்த தகுதி கிடையாது. குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாக முழுக்க முழுக்க அதிமுகவில் செயல்படுவதால் நிச்சயம் அதிமுக என்பது குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய வகையில் அமைந்துவிடக்கூடாது என்பதை தான் அவர் தெரிவித்தார். உடனடியாக அவசர அவசரமாக பொதுக்குழுவை கூட்டி ஓபிஎஸ் அவர்களை நீக்கியாச்சு என்று கூறுவதை எந்த விதத்தில் நியாயம் என்று தற்பொழுது மக்களும் தொண்டர்களும் கேள்வி கேட்பது சரியா தவறா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவின் தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வம் தான் ஒருங்கிணைப்பாளர், அவர்தான் எங்களுக்கு தேவை என்று கூறுவது சரியா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தற்பொழுது தேர்தல் ஆணையமும் ஓ பன்னீர்செல்வம் பக்கம் நியாயம் இருப்பதாகத்தான் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்களும் கூறியுள்ளார். பொறுத்திருந்து பார்க்கலாம் இருபத்தி ஏழாம் தேதி வரை என்ன நடக்கப் போகிறது. தேர்தல் ஆணையத்தின் இறுதி முடிவு என்னவென்று இருபத்தி ஏழாம் தேதி தெரிய வரும்.